அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 3 நாட்கள் கழிச்சு நம்ம வந்து பேசுகிறோம். ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு. இன்ஷால்லா குயிக்காக நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போடலாம். அண்ட் இப்போ குயிக்காக நாள் போயிட்டு இருக்கு. இன்னொரு 16 நாட்களில் வந்து இந்த வருஷம் முடிஞ்சு போக போகுது. எவ்வளோ நல்ல விஷயங்கள், எவ்வளோ கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. எதை நம்ம அடுத்த வருஷம் கொண்டு வர போறோம், எதை நம்ம கைவிட போறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். இதுக்கிடையில நம்ம நாட்டில் வந்து இந்த வெள்ள நிவாரண பணிகள் வந்து சீரியஸாக வந்து நடந்து கொண்டு இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல வெள்ளத்தால அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட மக்களினுடைய வீட்டுல இப்ப இந்த வெள்ளம் அதிகமா வந்திருக்குல்ல, அதை கிளீன் பண்றதுக்காக வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா 25,000 ரூபாய் அரசு வந்து கொடுத்துட்டு இருக்கு. பல இடங்கள்ல வந்து கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து நான் கேள்விப்பட்டேன், வெள்ளம்பிட்டிய சமகி மாவட்ட அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிறைய பேருக்கு 25,000 ரூபாய் கிடைச்சுள்ள. மிக முக்கியமாக கூரை வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியா, அது வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லா மூழ்கி போன ஒரு ஏரியா, அதுல வந்து இன்னும் நிவாரண பொருட்கள் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுல மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த ஏரியா மக்கள் வந்து அதிகமானவர்கள் பாதுகாப்பு முகாம்களையோ ஸ்கூல்லையோ பள்ளிவாசல்களையோ போய் தங்கல. அதனால என்னன்னா சொந்தக்காரவங்க வீட்டுல போய் தங்கி இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்கள் கிடைக்கல அப்படிங்கறத வந்து நேத்து எனக்கு தெரிஞ்சவங்க கால் பண்ணி சொன்னாங்க. பாருங்க, இன்னும் அந்த 25,000 கூட கிடைக்கல அப்படிங்கறத சொல்லிட்டு. அதனால பல முரண்பாடுகள் இருக்கு. காசுக்கு சில இடத்துல கிடைக்குது, காசு சில இடத்துல வந்து பாதிக்கப்படாதாக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் தான் வந்து நடந்திருக்கு. வந்து பொலன்னறுவை ஏரியால தம்பால அப்படிங்கிற ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்படாத ஒரு சிலருக்கு வந்து அந்த அந்த பிரதேசத்துக்குரிய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் பேர் சொல்ல விரும்பல, என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏதோ பாதிக்கப்படாதவங்களுக்கும் 25,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு சீன் வந்து போயிருக்கு போல. இரண்டு நாட்கள் முன்பாக இது பெரிய பிரச்சனையாயிருக்கு. இது நடந்திருக்கு எப்பன்னா 13ஆம் தேதி சனிக்கிழமை. அப்போ நடந்திருந்த டைம்ல எனக்கு தெரிந்த ஒரு உறவினருடைய உறவினர், அதனால எனக்கு இந்த செய்தி வந்து வந்துச்சு, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மீடியாலெல்லாம் பேசிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன், என்னைக்கு பேசுனதுனால பேசுறேன். அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட நபர், இறந்து போன நபர், இதுல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. இறந்து போன நபரினுடைய மனைவியின் தம்பி என்ன பண்ணிருக்காருன்னா கேட்க போயிருக்காரு, என்ன நீங்க பாதிக்கப்படாதவங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்துட்டு இருக்கீங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க காசு கொடுக்கலையே அப்படின்னு கேட்க போன இடத்துல அந்த பிரதேச சபை உறுப்பினர் அவங்களுக்கு தெரிஞ்ச சில ஆட்கள் இருக்காங்க இல்லையா, சக்தி வாய்ந்த ஆட்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து பெண்களெல்லாம் சேர்ந்து ஏறி மிதிச்சு பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் தம்பியோட ஒய்ஃப் தானே, இவர் கேட்க போயிருக்காரு இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவர் அந்த சண்டையை வந்து விளக்குவதற்காக போயிருக்காரு. இது இவர் வந்து எந்த ஊர் அப்படின்னா சியம்பலா கஸ்கட்டு ஏரியாவை சேர்ந்தவர். அவர் வந்து அங்க திருமணம் பண்ணியிருக்காரு, புலனறுவை ஏரியால திருமணம் பண்ணியிருக்காரு. நான் பேர் எதுவும் சொல்ல விரும்பல.
அதுக்கப்புறம் என்னன்னா அந்த சண்டையை விளக்குறதுக்காக போனோடனே அவருக்கு ஆல்ரெடி ஹார்ட்ல அட்டாக் இருந்திருக்கு. திரும்ப அவர் போய் விளக்க போன இடத்துல கீழே விழுந்து நெஞ்சில வருத்தம், கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவருடைய உடலை வந்து கொடுக்கவே இல்லை, ஜனாசா வந்து கொடுக்கவே இல்லையாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 15ஆம் தேதி 2 நாட்களுக்கு பிறகுதான் ஜனாசாவை வந்து கொடுத்து நல்லடக்கம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஆல்ரெடி திருமணமானவர், அவருக்கு இங்க பசங்க இருக்காங்க. அங்க திருமணமானதுனால அந்த ஒய்ஃப்ட வீட்டில் தான் போயிருந்திருக்காரு. ஸோ அவருடைய ஒய்ஃப்ட தம்பி போய் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போன இடத்துல இவர் சண்டையை விளக்க போயிருக்காரு. விளக்க போன இடத்துல என்ன நடந்திருக்குன்னா இவரை போட்டு அடிச்சு இவரும் அதுக்குள்ள விழுந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாரு. இது ஒரு கதை. இது ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. இதுல வந்து பல வீடியோக்கள் வெளியாகி இருக்காம். குறிப்பிட்ட அந்த நபரும் அந்த பிரதேச சபை உறுப்பினரும் தள்ளிவிட்ட மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இதுல வந்து ஒரு சடனா இந்த டெத் வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குது. என்னன்னா இப்ப இதுல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்ப இது கண்டிப்பா நான் பேசி ஆகணும். இப்ப நான் வந்து மனசாட்சிக்கு உரியது மாதிரி பேசிக்கங்க. இப்போ ஒரு ஊர்ல ஒரு பகுதி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க வீட்டை வந்து கிளீன் பண்றதுக்காக. 50,000 ரூபாய் கொடுக்குறாங்க வீட்டுல உள்ள பொருட்கள் வந்து அழிஞ்சு போச்சுன்னா நீங்க வாங்கிக்கங்க. இப்போ நார்மலா ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து மூழ்கி போச்சுன்னா நார்மலா ஒன் டோர் ஃப்ரிட்ஜ், இப்போ எங்கிட்ட உள்ள ஒரு ஒன் டோர் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை வந்து 75,000 ரூபாய். சிலவங்களோட வீட்டில் வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் கிடையாது, பெரிய டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் இருக்கும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படின்னாக்கா 1.5 லட்சம் 1.25 சரி போகும். அப்போ அந்த என்கிட்ட கேட்குறாங்க என்னன்னா 50,000 ரூபாய் கொடுத்தா ஃப்ரிட்ஜு கூட வாங்க முடியாது, என்ன பண்ணலான்னு. ஆனால் கவர்மெண்ட் அது சரி கொடுக்குது, அதை நம்ம குறை வந்து சொல்ல இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல கவர்மெண்ட் 75,000 ரூபாய், அதாவது 25 கிளீன் பண்றதுக்கு 50,000 ரூபாய் பொருட்கள் வாங்குறதுக்கு. இதை சில பேர் என்ன பண்றாங்கன்னா பாதிக்கப்படாத ஆட்கள் கூட வெள்ளத்துல தண்ணி கொஞ்சம் கூட எட்டி பார்க்கல அவங்களோட வீட்டுல அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும்போது கூட போய் கேட்குறாங்க எங்களுக்கும் கொடுங்கன்னு. ஏன் கேட்குறீங்கன்னா கேட்குறேன். நம்ம பாதிக்கப்பட்டா போய் வாங்கலாம், பாதிக்கப்படாம ஊருக்கு தண்ணி வந்துட்டுன்னு சொல்லி நம்ம போயிட்டு வந்து வெள்ள நிவாரணம் வாங்கலாமா? இது முறையா? முதல்ல அது நமக்கு முதல்ல அது தர வேண்டிய காசே கிடையாது. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது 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 வந்து எனக்கு இப்படி ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு. என்னுடைய பேர்ல வந்து இப்போ வீட்டுல வந்து அஸ்வெசும அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்கு இல்லையா? அஸ்வெசுமை மூலமாக வந்து கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, இல்லாதவர்களுக்கு கொடுக்குறாங்க. இல்லை என்னுடைய பேர் வந்து வீட்டில் வந்து பதியப்பட்டிருந்தது தெரியாம. இப்போ நான் திரும்ப கால் பண்ணி இல்லை அது பேரை வந்து நீக்குங்க. என்னன்னா நமக்கு ஒரு வருமானம் வரும் பொழுது இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை வந்து நான் 2 வாட்டி கால் பண்ணேன், எனக்கு வேண்டாம் அந்த காசு வேண்டாம், ஏன்னா அந்த காசை நான் எடுத்து நான் என்ன பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க, அது இன்னொருத்தருக்கு போக வேண்டிய காசு இல்லை. அப்ப இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம கிட்ட எதுவும் ஆகலை, நமக்கு வந்து நிவாரண பணிகள் எடுக்கணும், நமக்கு வெள்ளமே வரல, அது ஆனாலும் அங்க கொடுக்குற காசு எங்களுக்கும் வேணும்னா இது எந்த வகையில நியாயம்? அப்ப இங்க திருந்த வேண்டியது அரசு அதிகாரிகளா மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அரசு அதிகாரிகள் பக்கம் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு சும்மா சும்மா கொடுக்கறது, அப்படி ஆட்களும் இருக்காங்க. இப்ப அப்படி கொஞ்சம் குறவு தான். ஆனா பொலன்னறுவை அந்த தம்பாலை ஏரியாவில் நடந்த விஷயம் வந்து இதுதான் நடந்திருக்கு.
உங்க அட்வான்ஸ் லெவல் பயாலஜி தேர்வுல ஏ கிரேட் எடுக்கணுமா? அப்படியானா 22 வருட அனுபவம் உள்ள ஆசிரியர் ரிஃபான் அகமட் பிஎஸ்சி நடத்தும் பயாலஜி வகுப்புகள் தான் உங்களுக்கான ரைட் சாய்ஸ். இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம்ல சென்ட்ரிக்ஸ் எடியூ ஸ்பேஸ் ஓல்டு மாத்தள ரோட் கேண்டியில நேரடி வகுப்புகளும் பயாலஜி பிராக்டிக்கல் கிளாஸஸோட மேலும் ஜூம் மூலம் ஆன்லைன் கிளாஸஸும் நடத்தப்படுகிறது. 2026 மற்றும் 2027 பேட்சஸ்க்கான சேர்க்கையில இணைந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, சில வந்து அரசாங்க அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா கொடுக்குறாங்க, இல்ல நீங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து காட்டுங்க, உன் நிஜமாவே வெள்ளம் வந்திருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்ப நம்மளவங்களும் வந்து லேசுப்பட்ட ஆட்கள் இல்ல, இப்ப சும்மா போய் எடுக்கிறவங்களும் இருக்காங்கல்ல. இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எனக்கு மட்டும் ஒரு 4-5 சம்பவம். இப்ப நேத்து முந்தின நாள் வெள்ளம்பட்டியில நடந்த சம்பவம், அதுக்கு முன்னாடி வந்து நான் நினைக்கிறேன் கிராண்ட் பாஸ் சைட்ல இருந்தவங்க, சொந்தக்காரவங்க வீட்டுல இருந்தவங்க வந்து அந்த பக்கம் அந்த களனி கங்கை பெருக்கெடுத்த ஏரியாவில் இருந்தவங்க, அந்த சைட்ல இருந்தவங்க இப்படி இப்படி வந்து சொல்லியிருக்காங்க. அங்க அங்க வந்து மூழ்கிச்சு, இங்க இப்படி ஆகுச்சு, இங்க இப்படி தரல, இங்க எப்படி பண்ணல. இப்ப பொதுவாக வெள்ளம் வந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்குரிய பொருட்களை லேட்டாகி கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொன்னோமா? இல்ல இன்னொரு கேள்வி வந்திருக்குன்னா, இப்ப இந்த ஒவ்வொரு நாடுகள் கொடுக்குதுல்ல பொருட்கள், வெள்ள அனர்த்த பொருட்கள் எல்லாமே, இதெல்லாம் இன்னும் கொடுக்கலையேன்னு கேட்கறாங்க. ஆனா அது இன்னும் கொடுக்கல, அதை இன்னும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல மக்களுக்கு. அது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்துக்குரிய களஞ்சியத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க, சீக்கிரம் வந்து பிரிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இப்ப இதுல பல விஷயங்கள் நடந்திருக்கு, முரண்பாடுகளாக நடந்திருக்கு, கொடுக்காதவங்க இருக்காங்க, வாங்காதவங்க இருக்காங்க, பாதிக்கப்படாதவங்க போய் வாங்கியிருக்காங்க, அந்த மாதிரி இறப்புகள் வந்து பதிவாகி இருக்கு. சில சில விஷயங்கள் இப்ப எனக்கு அந்த உறவினர் மூலமாக பக்கத்து வீட்டு நபர் தான் இறந்து போனாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயம் எனக்கும் தெரிஞ்சது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் முந்தின நாள் இந்த செய்தி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதா. தகவலை வந்து கரெக்டா தெரியாம நம்ம வந்து பேசக்கூடாதுல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இதோட இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, வளிமண்டலவியல் திணைக்களம் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க புயல் வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் வந்து நீங்க அசால்ட்டா இருந்துட்டீங்களே, கவனீனமா இருந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போ அரசாங்கத்துக்கு மேல நாங்க வழக்கு போட போறோம், 640 சச்சம் பேர் இறந்து போயிருக்காங்க, இப்ப இது அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவு தானே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி பக்கங்கள் வந்து குற்றம் சாட்டும் பொழுது நேற்று சுகாதார அமைச்சர் ஆளுங்கட்சியினுடைய பிரதம அமைப்பாளர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் சொன்னார் என்னன்னா, இப்போ நாங்க வந்து அப்படி அப்படி நாங்க பண்ணல, எங்களுக்கு ஆல்ரெடி தகவல் கிடைச்சிருந்தது, ஆனாலும் வந்து இயற்கை அனர்த்தங்களை வந்து இவ்வளவு பெரிய டீப்பா நம்ம எடுக்கவும் முடியாது. அதனால இன்னொரு விஷயம்னா, நம்ம நாட்டுல வந்து பேரிடர் அனர்த்தங்கள், சூறாவளி, புயல்கள், ஆலங்கட்டி மழை பெய்யுமா, இந்த மாதிரி பல சம்பவங்களை வந்து முன்கூட்டியே தெரிவிக்கிற அளவுக்கு நம்மளுடைய வளிமண்டலவியல் திணைக்களத்துக்கு வந்து வானிலை முன்னறிவித்தல்கள் கொடுப்பதற்காக சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, அதற்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து கிடையாது. அதனால தான் இந்த டாப்ளர் ரேடார் அப்படிங்கிற ஒரு ரேடார் இருக்குது. டாப்ளர் ரேடார் அப்படின்னா நம்ம நாட்டில் இப்போ சுழற்சிகள், புயல்கள், ஆலங்கட்டி மழை, சூறாவளிகளை வந்து கண்காணிக்கிறதுக்கு, இது முன்கூட்டியே வரப்போகுது அப்படின்னா கண்காணிக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மெஷின். முக்கியமாக வானில் மற்றும் முன்னறிவிப்பு தகவல்களை, வானிலை முன்னறிவிப்பு தகவல்களை வந்து இது வந்து கொடுக்குது. அப்ப நேத்து வந்து நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொன்னது என்னன்னா, இப்ப நம்ம கிட்ட அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் இல்லை தானே, அதனால 2027ஆம் ஆண்டு ஆகும் பொழுது ஜப்பான் வந்து எங்களுக்கு உதவியோட இந்த ஹெல்ப் வந்து பண்ண போது ஒரு புதிய டொப்ளர் ரேடாரை வந்து நம்ம நாட்டில் வந்து வளிமண்டலவியல் திணைக்களத்துக்கு ஒரு பலமாக இருக்கிற அளவுக்கு வந்து ஒரு அசிஸ்ட் பண்ண போது கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து எங்ககிட்ட 2 ரேடார்கள் இருந்தால் வானிலை தகவல்களை சிறப்பாக எதிர்வு கூற முடியும் அப்படின்னும், அப்போ நம்ம கிட்ட இந்த வசதியும் வந்து கிடைச்சதுன்னா நம்ம வந்து எதிர்காலத்துல நம்ம நாட்டில் இயற்கை பேரிடர் அனர்த்தங்கள் வராது அப்படிங்கிறத தான் வந்து சொல்லியிருந்தாரு. அதோட பல எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட வந்து நீங்க தொடர்பு படுத்திருக்கீங்க, நாங்க வந்து சொல்றோம், நீங்க முன்னாடி எங்க மேல நீங்க கேஸ் போடுறேன்னா நீங்க வழக்கு போடுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோங்கிற மாதிரி நேத்து நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்ல, இன்னைக்கு நளின் பண்டார் அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்காரு.
ජලාශය ඉඳන් කිලෝමීටර් 22ක් ආවට පස්සේ තමයි මෙතන ගම්පොළ නගරය හම්බෙන්නේ. ඒතර මේ ගම්පොළ නගරය තමයි දැවැන්තම විනාශය වුණේ. ඊට පස්සේ උලපනේ මේ නගර ටික හෝදගෙන හෝදගෙන ගියේ මේ විශාල ජල කඳක් එකවර මුදා හැරීම නිසා. මේක දවස් දෙකක ඉඳන් මුදා හැරියා නම් ඒගොල්ලෝ කියන්නේ 25, අපි නම් කියන්නේ 25 නෙමෙයි. ඕක 18 19 ඉඳන් අපිට බොහොම ක්‍රමානුකූලව 50%කට ජලය අඩු කරන්න තමයි කොත්මලේ ජලාශය. හැබැයි ඒක කරේ නෑ. ඒ නිසා නලින්ද ජයතිස්ස මහත්මයා ඔයාලා මේ කියන කාලගුණ අනාවැකිය කියන එක ඔයගොල්ලෝ සත්ත පහකට මායිම් කරේ නෑ.
இப்ப நாங்க ஒண்ணு தெரியாம தான் உங்ககிட்ட கேட்கிறோம் என்னன்னா, முன்கூட்டிய காலங்கள்ல வந்து கம்பளை நகரத்துல வந்து இந்த அளவு தண்ணி வந்தது கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த கொத்மலை நீர்த்தேக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி தண்ணி அனுப்பலாம் தானே. ஏன்னா உலக முடிவு ஏரியா ஹோட்டன் பிளைன்ஸ்ல இருந்து ஸ்ரீபாதையில இருந்து எல்லா இடத்துல இருந்து வார தண்ணீரும் அங்கதான் தேங்கி நிக்குது. அதனால இங்க தேங்கி நிற்பதன் மூலமாக நீங்க ஒரேடியா திறக்கும் பொழுது அந்த கம்பளை நகரம், அதுக்கப்புறம் உலப்பனை பிரதேசம் எல்லாமே வந்து இந்த தடவை அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு இல்லையா? அப்ப நீங்க இதை முன்கூட்டியே இதெல்லாம் பண்ணிருக்கணும் இல்லையா? கடைசி நேரத்துல இப்ப கொழும்புல உள்ள மக்களுக்கு வந்து முன்கூட்டியே தெரியும், லாஸ்டா தானே வெள்ளம் எல்லாம் வந்துச்சு, புயல் எல்லாம் முன்னாடி தானே வந்தது, அப்போ முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த ஏரியாக்களுக்கு அப்படி தெரியல அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்துட்டு இருக்கு. இயற்கை பேரழிவை வச்சு கவர்மெண்ட் வந்து சரியாக அதை வந்து கண்காணிக்கல.
වේල්ලක්. කොත්මලේ ජලාශය දැවැන්ත වේල්ලක්. දැවැන්ත ජලාශයක්. මේ මහ මධ්‍ය කඳුකරයට, සිරිපාද කඳු වැටියට, ඒ වගේම හෝටන් ප්ලේස් එකට වැටෙන කඳු ඒ ජල පරිමාව දරාගන්නේ කොත්මලේ ජලාශය. මේක කළමනාකරණය කරා නම් මේ කොත්මලේ පල්ලෙහා තියෙන ගම්පොළ, උලපනේ, පේරාදෙණිය, ඒ වගේම මහනුවර නගරය මේ ජල වික්ටෝරියා දක්වා එන මේ මහවැලි ගඟේ දෙපස ප්‍රදේශ, අධික නාගරික ප්‍රදේශ ටික ආරක්ෂා කරගන්න තිබුණා. ඒක කරේ නෑ.
දැන් කොත්මලේ ඩෑම් එකේ ඉඳන් කිලෝමීටර් 22කට පස්සේ තමයි මහවැලි ගඟෙන් ගම්පොළ නගරය පසු කරන්නේ. කිලෝමීටර් 22කට පස්සේ. හැබැයි මේ කිලෝමීටර් 22ක් එනකන් අඩුම ගානේ වතුර රිලීස් කරලවත් ගම්පොළ මිනිස්සුන්ට අයින් වෙන්න කියන්න ඕන තරම් වෙලා තිබුණා. ඕන තරම් ගම්පොළ නගරේ මෙන්න මිනිස්සුන්ට අයින් වෙන්න තිබුණා ඕන තරම් වෙලා. මොකද මෙතන කොත්මලේ
சரியாக இந்த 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 இயற்கை அனர்த்தம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் நீங்க வந்து அதை வந்து கணக்கெடுக்காம கேர்லெஸ்ஸா இருந்துட்டீங்க அப்படிங்கிறத நளின் பண்டார் அவர்கள் சொல்றதும் ஏனைய எதிர்கட்சி ஆட்களும் சொல்றது இந்த விஷயம் தான் அப்படின்னு தான் சொல்லலாம். இதோட நம்ம நாட்டுல ஏற்பட்ட அனர்த்தம் இருக்கு இல்லையா, இந்த அனர்த்தத்தினால நம்ம நாட்டுல என்னென்ன துறைக்கு எவ்வளவு எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இலங்கை மின்சார சபைக்கு வந்து கிட்டத்தட்ட 20 பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்காம். தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு சுமார் 5.6 பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு, வீதி அபிவிருத்தி சபைக்கு வந்து 75 பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அனர்த்தத்தினால வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள 316 வீதிகளும் 40 பாலங்களும் சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் இது பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ரயில் பாதைகள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள பிரதேச வீதிகளுக்கு ஏற்பட்ட சேதம் மதிப்பிடப்படல அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் 156 நீர்வளங்கள் திட்டம் சேதமடைஞ்சிருக்கு இந்த அனர்த்தத்தின் மூலமாக அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவை அனைத்தும் பராமரிப்பு செய்யப்பட்டு தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சின் செயலாளர் இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் உலக வங்கி வந்து 2 பில்லியன் ரூபாய் கடனாக தரத்துக்கு வந்து இருக்கா, அதை நாங்கள் எடுக்கிறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா இது வரைக்குமே 643 பேர் இறந்து போயிருக்காங்க, 183 பேர் வந்து மிஸ் ஆயிருக்காங்க. இன்னைக்கு ரம்போடையில கூட கிட்டத்தட்ட 16 நாட்களுக்கு அப்புறமா ஒருத்தருடைய காலை வந்து எடுத்திருக்காங்க மண்ணுக்குள்ள இருந்து. அதை நான் அன்னைக்கு கேட்டேன் இல்லையா, ஏன் மிஸ்ஸிங் லிஸ்ட்ல இன்னும் சேர்த்துட்டு இருக்கீங்க, அவங்க உயிர் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா அப்படின்னு. அப்போதான் நீங்க நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க என்னன்னா, எப்படியும் அவங்கள வந்து உடல் எடுக்கும் வரைக்கும் அவங்க மிஸ்ஸிங் லிஸ்ட்ல தான் இருக்கணும், அவங்களுக்கு வந்து இறப்பு சான்றிதழ் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவுபடுத்தியிருந்தீங்க. ஸோ இதுதான் நம்ம நாட்டில் உள்ள மிக முக்கியமான பிரச்சனை. இலங்கையினுடைய சுகாதார அமைச்சர் வந்து இன்னைக்கு புதுடெல்லிக்கு வந்து விஜயமாகிறாரு. இந்திய மருத்துவ உதவிகள் குறித்து விசேட கவனம் செலுத்துவதற்காக சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நியூ டெல்லிக்கு பயணமாக இருக்காரு. இதே நேரத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு வெள்ளவத்த ஜும்மா பள்ளிவாசல வந்து 1.6 மில்லியன் ரூபாய் பெறுமதியான காலனி உதவிகளை வந்து பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் அவர்கள் வழங்கி இருக்காங்க அப்படிங்கிறதும் புகைப்படங்கள் மூலமாக காணக்கூடியதாக இருக்கு. 5 லட்சம் யூரோ பெறுமதியான நிவாரணப் பொருட்கள் வந்து இன்னைக்கு இலங்கைக்கு இறக்குமதி செஞ்சிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த ஜெர்மனி மற்றும் லக்சம்பர்க் ஆகிய நாடுகள்ல இருந்து 5 லட்சம் யூரோ பெறுமதியான 69,000 கிலோகிராம் எடையுடைய அனர்த்த நிவாரணப் பொருட்கள். இதுல என்னென்ன இருக்குன்னா கூடாரங்கள், சமையல் உபகரணங்கள், பொதிகள், நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இவ்வளவு பொருட்களை ஏந்தி விமானம் நம்ம நாட்டுக்கு வந்து வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே நேரம் மிக முக்கியமாக நம்ம நாட்டுல காய்கறிகளினுடைய விலை வந்து உச்சம் தொட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இப்போ சில வீடுகளில் வந்து மர்ம நபர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க, நாங்க CID, நாங்க போலீஸ் அதிகாரி, நாங்க அந்த அந்த துறையில வந்திருக்கோம், இந்த துறையில வந்திருக்கோம்னு சொல்லிட்டு சில சில விஷயங்களுக்காக வர்றாங்க. கடந்த கிழமை லாஸ்ட் வீக் வந்து பொரளையில உள்ள தன்னுடைய மனைவியின் இல்லத்துக்கு வந்து இனம் தெரியாத நபர்கள் போயிருக்காங்களாம். அதுக்கப்புறம் கல்கிசையில இருக்கக்கூடிய சகோதரியினுடைய வீட்டுக்கு, முஜிபுர் ரஹ்மான் எம்பியினுடைய சகோதரியின் வீட்டுக்கு CID அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களாம். காணாம போன சிம் தொடர்பாக நாங்கள் விசாரிக்க வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்களாம். கடைசியில வந்து இவர் வந்து மிரிஹானையில் உள்ள போலீஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு அதை பத்தி தெரியான்னு இருக்காங்க. அப்போ நாங்கள் CID மாதிரி, அதாவது சில ஃபேக்கான ஐடென்டிட்டிஸ் எடுத்துட்டு CID போல வேடமிட்டு வரக்கூடிய ஆட்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. உங்க வீட்டுக்கு தெரியாதவங்க அன்னவுன் பீப்புள் யாராச்சும் வந்தாங்கன்னா யார் நீங்கன்னு கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி கதவை சாத்தி வைங்க. தேவைப்பட்டா மட்டும் யாராச்சும் யாசகம் கேட்டு வந்தாங்கன்னா கொடுங்க. தெரியாதவர்களை வீட்டுக்குள்ள எடுக்காதீங்க. அப்படியும் வெளியே போய் என்னன்னு கேட்டோம்னா கவனமா போய் என்ன விஷயம்னு கேட்டுவாங்க. இலவசமா சிம் கார்டு வித்து வரோம், இலவசமா நாங்க வந்து அனாதை இல்லங்களுக்கு நாங்க வந்து காசு சேர்த்து வரோம், நாங்க வந்து இங்க இருந்து வந்திருக்கோம், உங்க ஐடென்டிட்டியை கொடுங்க அப்படிலாம் கேட்டா கொடுக்காதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா யாருன்னு கேளுங்க, தைரியமா கேளுங்க. ஓகேவா? அதான் சொல்லிக்க விரும்புறேன். நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்ஷால்லா வர வர வீடியோஸ்ல வந்து நம்ம பேசலாம். Good night.